இப்போ நல்லா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. இப்போ மிளகு சீரகத்தை நம்ம பொடியை சேர்த்ததும் ஒரு ஒரு கலரை கலரி விட்டுட்டு நம்ம V S K Family உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து டிஃபனுக்கு பதிலாக சுட சுட சாதமும் தக்காளி மிளகு ரசமும் முட்டை பொரியலும் தாங்க நம்ம வீட்டில். எப்பயும் நைட்டில் டிஃபன் செய்வோமா, இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா, அது இந்த குளிருக்கு பனி பெய்யறதுக்கு கொஞ்சம் தொண்டை வேற கரகரன்னு இருக்குதா, அது நல்லா மிளகெல்லாம் தட்டி போட்டு ஒரு ரசம் சூடாக வச்சு சாப்பிடுவோன்ட்டு பருப்பு துவையல் அரைப்போம்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்காரங்க நீ முட்டை பொரிச்சிருன்ட்டாங்க. சரி, அதுவும் நல்லா தான் இருக்கும், முட்டை பொரியலுக்கும் ரசத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். ரசம் வைக்கிறதுக்கு இதை மாதிரி தாங்க நான் தக்காளி என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி வெந்நீரில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு கொதி விட்டு ஆஃப் பண்ணிவிடுவேன். அதுக்கு சீரகம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குங்க. மிளகு ஒரு முக்கால் ஸ்பூன். நீங்கள் ஸ்பூனால் அளந்துக்குங்க, எனக்கு வந்து கையாலே அளவு தெரியுங்கிறதுனால இதை வந்து நான் கையாலே தான் அளந்து எடுத்துப்பேன். இதில் பூண்டு பல் நல்லா ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல்லு. நான் இது சின்ன சின்னதாக இருக்கிறதுனால எடுத்து ஒரு கட்டி பூண்டை அப்படியே தோலை வந்து மேத்தோலை மட்டும் எடுத்துட்டு இதை மாதிரி எடுத்துருக்கேன். ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ மிளகு சீரகத்தை அம்மியை நல்லா கழுவிட்டு இதை சேர்த்துக்க. அப்படியே ஒன்று ரெண்டுமா தான் நறு நறுன்னு நம்ம வந்து தட்டி எடுத்துக்கணும். இதை சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை. துவையல அரைப்போம்னு பார்த்தேன், முட்டைக்கு நல்லா இருக்கும்.
ம் ம். ஆனா ரசத்துக்கு முட்டை தான் நல்லாயிருக்கும்.
ஆ அப்படியே இப்படிதான் நைய நைய நையன்னு தட்டிக்க வேண்டியதான். அப்படியே இந்த பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம், மிளகு சீரகத்தோட எப்படி இருக்கு பாருங்க. அந்த வாசனையே அப்படியே அம்மியில போட்டு இடிச்சு தட்டுறதுனால வாசனை தூக்குது. இப்போ ரசம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக இது ஊறி இருக்கிறதுனால உங்களுக்கு நிறையா தெரியும். அதாவது பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து நல்லா கரைச்சி விட்டு, அது வந்து நான் பார்த்தீங்கன்னா அரிசி களைஞ்ச தண்ணியில தான் வந்து ரசம் குழம்பு எல்லாமே செய்வேன். இப்போ இது வேக வச்ச தக்காளியை இதில் கரைச்சி விட்டுருவோம். உப்பு, கல் உப்பு. நம்ம தக்காளி உப்பு இதெல்லாம் கரைக்கும் போதே கொஞ்சம் மல்லி இலையும் அப்படியே சேர்த்து அப்படியே அப்படியே கசக்கி விட்டு கரைக்கும் போது ரசம் நல்லா வாசனையாகவும் இருக்கும்.
நல்லா கரைச்சி விட்டுரும். இதில் வந்து மஞ்சள் பொடி, பெருங்காயத்தூள் இதுலேயே அப்படியே சேர்த்துக்குங்க. இது வந்து நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள். எல்லா குழம்புக்குமே நம்ம வந்து மிளகாத்தூள் அரைப்போம் பாருங்க, குழம்பு மிளகாத்தூள். இது வந்து இதில் மல்லி இதெல்லாமே சேர்த்து தானே அரைச்சிருப்போம். இந்த தூளை வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க, நிறையா சேர்க்கக்கூடாது. எப்பயுமே நான் வைக்கிற ரசம் இப்படி தான் வைப்பேன் நான். கொஞ்சமாக சேர்த்துக்கணும், அதுக்குன்னு நிறையா சேர்த்திங்கன்னா குழம்பு மாதிரி ஆகிடும். நான் சேர்த்தா மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இதை சேர்த்தாச்சு. சட்டி நல்லா காஞ்சிட்டு இல்லை கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், ரெண்டு வரமிளகாய், கருவேப்பிலை, நம்ம இடித்து வச்ச பூண்டு, மிளகு, சீரகம். இது இடித்து வச்சதை ரொம்பலாம் நம்ம வந்து வதக்கி கொடுக்கணும், லைட்டாக ஒரு பரட்டை. இப்போ கரைச்சி வச்ச ரசத்தை சேர்த்துருவோம். இப்போ ரசம் நல்லா நுரைச்சி மேலே வருது பாருங்க. இப்போ நல்லா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி அப்படியே அதை தூவி விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். ரசம் வந்து ரொம்பலாம் கொதிக்கக்கூடாது. அப்படியே நுரைச்சி வரும்போது லைட்டாக ஒரு கொதி வரும்போது அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்படி அப்படியே கம கமன்னு ரசம் ரெடி ஆயிட்டு. தக்காளி மிளகு ரசம். முட்டை பொரிக்கிறதுக்கு வானல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க. வெங்காயம் நல்லா ஒரு ரெண்டு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இதை நல்லா நம்ம வந்து இப்போ வதக்கி கொடுத்துக்கணும். ஏன் கொஞ்சோண்டு பருப்பு துவையில அரைச்சா நல்லா இருக்கும். அரைக்கவா?
வேணாம் வேணாம், முட்டை பொரியலே போதும்.
முட்டையை பொரியலை போருமா?
போதும் போதும், ரசத்துக்கு அதுவே சரியாக இருக்கும்.
சரி, அப்புறம் முட்டை பொரியலே போறோன்ட்டாங்க. சரி, இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு பொரிப்பேன்னா அதை மாதிரி பொரிக்கவா?
போடு, கொஞ்சம் மிளகாத்தூள் போடு, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஆ, ரசத்துக்கு அதை வந்து காரசாரமாக இருக்கும், அது மாதிரியே செஞ்சிட்றேன்.
ம் ம் ம்.
நீங்கள் வந்து நான் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் அது போட்டு செய்வேன், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் மிளகுத்தூள் மஞ்சப்பொடி போட்டு பச்சை மிளகா போட்டு செய்வாங்க. நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்க்கும் போது நான் இது மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன், பச்சை மிளகா ஒன்று சேர்த்துக்குங்க. அப்போ தான் காரம் ஈக்குவலாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப காரம் தூக்கலாக இருக்கும். ஏன்னா மிளகுத்தூள் நான் வந்து கொஞ்சம் மிளகு சீரகத்தூள் சேர்த்துப்பேன் ரெண்டுத்தையும். இதில் கொஞ்சம் சால்ட்டு, மஞ்சப்பொடி, இது வந்து குழம்பு மிளகாத்தூள். இப்போ முட்டையை உடச்சி விட வேண்டியதான். ஒரு ஓடு விழுந்துட்டா இந்த ஓடை எப்படி தெரியுங்களா, கையால் எடுக்க முடியாது. இதை மாதிரி முட்டை ஓடை வச்சே நம்ம எடுக்கணும். இதை வந்துட்டு பாருங்க, இதை மாதிரி எடுக்கணும். நான் வந்து ஒரு மூணு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன்.
இப்போ இதில் வந்து கடைசியாக மிளகு சீரக பொடி நல்லா இது வந்து வறுத்துட்டு அரைச்சது மிளகு சீரக பொடி. இதை ஒரு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ மிளகு சீரகத்தை நம்ம பொடியை சேர்த்ததும் ஒரு ஒரு கலரை கலரி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சட்டுன்னு முட்டை பொரியல் ரெடி ஆகிட்டு எப்படி இருக்கு பாருங்க, நல்லா பொல பொல பொலன்னு. இப்போ ரசத்துக்கு ஜம்முன்னு இருக்கும் இல்லைங்க.
சூப்பர்.
பூண்டு மிளகு தக்காளி ரசமும் வச்சாச்சு, முட்டையும் பொரிச்சாச்சு, சுட சுட சாதமும் ரெடி ஆச்சு. அப்படியே மொண்டு இந்த சாதத்தில் அப்படியே எடுத்து ஊற்றி இந்த சாதத்தை அப்படியே பிசைஞ்சு அப்படியே இந்த முட்டை பொரியலோட சாப்பிட்டா எப்படி இருக்கும், அப்படி இருக்குங்க. இதில் கொஞ்சம் முட்டை பொரியல் அப்படி வச்சு சாப்பிடணும். அது இந்த குளிருக்கு இந்த மாதிரி சூடாக சாப்பிடணும். ஆறுனா சாப்பிட்டா பிடிக்காது. சூடாக இந்த ரசத்துக்கும் அதுக்கும் சூப்பராக இருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ரசிச்சு சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.